என் செல்ல குழந்தையே, சரியாக வெள்ளிக்கிழமை இரவில் இந்த வராகியானவள் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற அதிர்ஷ்ட வாய்ப்பு இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. உன்னை தேடி வந்த இந்த தாயானவள் என்னை நீ எந்த சூழ்நிலையிலும் தவிர்த்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் சரியாக புரிந்து கொண்டு இந்த வராகி உன்னை தேடி வருவதற்கான காரணத்தை தெரிந்து கொண்டு உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நீ மீட்டெடுக்க வேண்டும். உன்னை விட்டு எல்லாமே இழந்து விட்டதாகவும் எல்லாம் உன்னை விட்டு சென்று விட்டதாகவும் நினைத்து மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எதுவுமே உன்னை விட்டு செல்லவில்லை. உன்னுடைய நிலையை மீறி இதுவரை உன் வாழ்க்கை போகவில்லை. அதை முதலில் நீ புரிந்து கொள். என்ன நடந்தாலும் சரி, அதை மீட்டெடுக்கக்கூடிய அத்தனை வலிமையும் உனக்குள் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த சூழ்நிலையை நீ சரியாக கடந்து வர வேண்டும். உனக்கு வரவிருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து நீ தானாக மீண்டு வர வேண்டும். என்ன நடக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொண்டு எதற்காக இந்த வராகி உன்னை தேடி வருகிறாள் என்பதனை சரியாக உணர்ந்து கொண்டால் சர்வ நிச்சயமாக இந்த வெள்ளிக்கிழமை இரவில் இந்த தாயானவள் கொடுக்கின்ற வாக்கானது கோடியில் ஒருவருக்கு கிடைக்கின்ற வாக்காகத்தான் உன் வாழ்க்கையை மாற்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை ஒரே நொடியில் மாற்றி விடுவது ஒன்றும் அத்தனை பெரிய காரியம் அல்ல. ஆனால் ஒரு நொடியில் உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் அதற்கு தகுந்தாற்போல உன்னுடைய மனநிலையில் நீ தெளிந்திருக்க வேண்டும். உன் மனநிலை எந்த அளவில் இருக்கிறது என்பதனை நீ முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற நன்மைகளை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ள பழகிவிட வேண்டும். நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உன்னுடைய சந்தோஷத்திற்குத்தான் என்பதனை முதலில் ஏற்றுக்கொள்ள எப்பொழுதுமே என் பிள்ளை நீ தயாராக இரு. அம்மா அதிசக்தி வாய்ந்த நாட்களில் எல்லாம் உன்னை தேடி வருகின்ற நேரம் நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ முழுமையாக அனுபவிக்க எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும்.
உன்னுடைய மனது குழப்பத்தில் இருந்தாலோ அல்லது நடக்கவிருப்பது என்னவாக இருக்குமோ என்று நீ குழம்பி தவித்துக் கொண்டிருந்தாலோ நிச்சயமாக உனக்கு வரவிருக்கின்ற நன்மைகள் கூட உன்னை வந்து தீண்டாமல் சென்றுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கானவை, உனக்கு என்று இருக்கின்றவை இவையெல்லாம் உன்னை வந்து சேர்வதற்கு தயாராக நிற்கும் பொழுது, உனக்கு இவையெல்லாம் கிடைப்பதற்கு சரியான நேரம் அமைந்திருக்கும் பொழுது என் பிள்ளை எதையுமே நீ விட்டு விடாதே. இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற அற்புதங்களை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு நாள் நடத்தும். அந்த நாள் இந்த வராகி உனக்கு காண்பித்து கொடுக்கின்ற நல்ல நாளாக இருக்கும். நான் உனக்கான சந்தோஷமான நாளை ஒவ்வொரு விடியலிலும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். இன்று இந்த மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை என்பதனால் இந்த தாயானவளினுடைய சக்தியானது உன் வாழ்க்கையில் சற்று அதிகமாக தன் வேலையை காட்டும். என் பிள்ளை, நீ செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் செய்து முடிக்கக்கூடிய அத்தனை திறமைகளையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். உனக்குள் இருக்கின்ற சக்தியையும் வெளி கொண்டு வந்துவிடும். அது மட்டுமல்லாமல் என் பிள்ளை சேர வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயம், எது கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயம் என்று எல்லாமும் உன் வசமாக மாறக்கூடிய நாள் மிக விரைவாகவே வந்து சேரும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு இது நாள் வரையிலும் கற்றுக் கொடுத்த விஷயங்களுள் உயர்வான விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்தது எவ்வளவுதான் நாம் இந்த வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு ஓடி ஓடி உதவிகளை செய்தாலும் அவர்கள் நல்ல நேரம் வரும் பொழுது உன்னை மறந்து விடுகின்றார்கள். தனக்கு நல்ல சூழ்நிலை உருவான பிறகு உனக்கு ஒரு உதவியை செய்ய வேண்டும் என்று அவர்கள் சிறு துளி அளவு கூட நினைப்பதில்லை. உனக்கு ஒரு நன்மையை செய்து கொடுக்க அவர்கள் தயாராக இருப்பதில்லை. தன்னோடு இருக்கின்ற மற்றவர்களுக்கு அதை சரியாக செய்து கொடுப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு உண்மையில் ஆபத்து காலத்தில் உதவி செய்த உன்னை அவர்கள் விட்டு விடுவார்கள். இதுதான் உண்மையாகவே இன்றிருக்கின்றவர்களின் மனநிலை. யாருக்கும் எந்த உதவியையும் செய்துவிடக்கூடாது. ஆனால் தனக்கு தேவை என்றால் மட்டும் எல்லோரிடத்திலும் இருந்து தனக்கான உதவிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் மற்றவர்களுக்கு நன்றி உணர்ச்சிகளோடு இருக்கின்ற மனிதர்கள் என்று இங்கு யாரும் இல்லை.
எந்த நேரத்திலும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை சரியாக செய்து கொடுப்பதும் இல்லை, அவர்களை சரியாக செய்ய விடுவதும் இல்லை. அந்த அளவிற்கு அடுத்தவர்களின் வாழ்க்கையின் மீது வன்மம்தான் எல்லோருக்கும் இருக்கின்றதே தவிர, நல்லது நடந்து விட்டது, நம்மோடு இருந்து நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்தவர்களுக்கு நாமும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சிறு துளி அளவு கூட நினைப்பதில்லை. இந்த மனிதர்களின் மனது நிச்சயமாக உனக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த தாயானவள் உனக்கு சொல்கின்ற இந்த வாக்கினை சரியாக பிடித்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ தேவையற்ற செயல்களை செய்து விடாதே. எல்லாம் உனக்கு கிடைக்கக்கூடிய கால நேரம் கூடி வந்து விட்டது. கோடியில் ஒருவருக்கு கிடைக்கின்ற பாக்கியம் இன்று உனக்கு கிடைத்திருக்கும் பொழுதே நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டாமா? எல்லாம் உன் வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷத்தை கொடுக்க போகிறது என்று, எல்லா நேரங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு சிறப்பாக இருக்கப் போகிறது என்று. இவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு சென்று விட்டாலே உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உனக்கு நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையின் இந்த சூழ்நிலை நிச்சயமாக மாறும். அதற்கு இந்த வராகி என்றென்றும் உனக்கு உறுதுணையாக இருந்து அதனை நடத்தி கொடுப்பேன். நீ பட்ட கஷ்டங்கள், அனுபவித்த வேதனைகள் எல்லாவற்றிற்கும் நான் நல்ல தீர்வினை உனக்கு தருகின்றேன். எதனால் இத்தனை கஷ்டங்கள் வந்தது என்பதனை நீ சற்று சிந்தித்து, எந்தெந்த மனிதர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் சென்றதனால் உனக்கு சிறிதளவு மன திருப்தி கிடைத்திருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு எல்லாவற்றையும் சரியாக நீ அனுபவிக்க தொடங்கினால் போதும். இனி நடப்பது அனைத்தும் உனக்கானதாக மாறிவிடும். இனி கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கைக்கானதாக நிச்சயமாக மாறிவிடும். என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்க நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் முழுமையாக அனுபவித்து இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை நீ சிறப்பாக பெற்றுக்கொள்வாய். எந்த நேரத்திலும் இனி உனக்கு இந்த சோதனைகள் தொடர்ந்து வராமல் உன்னை பார்த்து கொள்ள வேண்டிய கடமை உன் வராகி அம்மா எனக்கு இருக்கின்றது. அதனால் யாருடைய பேச்சுக்களையும் கேட்டு தேவையில்லாமல் உன்னுடைய மனதை நீ கெடுத்து கொள்ளாதே. யார் என்ன சொன்னாலும் சரி, யார் எப்படி நடந்து கொண்டாலும் சரி, உனக்கான நன்மைகள் உன்னை தேடி வரும் என்பதனை புரிந்து கொண்டு நீ பெற நினைக்கின்ற விஷயங்களை மட்டும் பெறுவதில் உன்னுடைய கவனத்தை தெளிவாக வைத்து கொண்டால் போதும். எல்லாம் மாறும். இந்த வாழ்க்கையும் உனக்கானதாக மாறும். வராகியினுடைய சக்தி உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக ஆட்சி செய்யும். நீ நினைத்ததை நடத்தி விடுவாய்.
இந்த வாழ்க்கையில் நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு கொடுத்து விடுவேன். பலவிதமான திருப்பங்களும் பலவிதமான மாற்றங்களும் உன்னை சுற்றி சுற்றி நடக்கும் பொழுது உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி தானாக வந்து சேரும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீயும் புரிந்து கொள்வாய். எல்லாமும் உனக்கே என்று முதலில் உன் மனதிற்குள் நிலைநிறுத்தி வைத்துக்கொள். என் தங்கமே, நிச்சயமாக நாளைய விடியல் உனக்கு வெற்றி விடியலாக இருக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பது இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக நீ உணர வேண்டிய நாளாக உனக்கு மாறிவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.